வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Okay, great to know. ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம். அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் சொல்லும் செய்தி, அதாவது அண்ணாவுடைய அந்த ஃபங்க்ஷன்ல வந்து சொன்னாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள், அதாவது ஆட்சி அதிகாரம்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, தன்மானம் தாங்க முக்கியம் அப்படின்ட்டாரு. அப்படின்னா 2026 தாங்கள் ஆட்சிக்கு வரமாட்டோம் என்று தெரிந்திருக்கிறது அவருக்கு. ஏன்னா OPS, TTV Dinakaran எல்லாம் சேர்த்தாதான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னா அந்த ஆட்சியே எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. புரிஞ்சிச்சு அவங்களுக்கு, அவ்வளவுதான் மேட்டர் முடிச்சிட்டாரு அவரு. நாங்க ஆட்சிக்கெல்லாம் வரப்போறது இல்லை, 2029 பாஜகவுக்கு சொம்பு தூக்குற வேலையை தான் செய்ய போறோம் அப்படிங்கிற அளவுக்கு இறங்கி பேச ஆரம்பித்திருக்கிறார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஸோ இதை பற்றி இன்னும் விளக்கமாக பேசணும். OPS வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்கு ஒரு பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லைங்க, எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதிமுகவோட நான் சேர்றேன்னு சொல்றேன், என்னையே நீங்க சேர்த்துக்க மாட்டேன்றீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா OPS இவர் எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, எங்க கட்சி அலுவலகத்தையே அடிச்சு உடச்சோம்னா எப்படிங்க கட்சியில சேர்க்க முடியும் அப்படிங்கிறார். செங்கோட்டையனுடைய அந்த 10 நாள் கெடு முடிந்து விட்டது. செங்கோட்டையன் சொன்ன சில விஷயங்களை பத்தி பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பாக்குறவங்க லைக்கை போட்டு பாருங்கப்பா, லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க. ஓகே, ஸோ ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானமே முக்கியம்ட்டார் எடப்பாடி. அப்படின்னா இவங்க OPS, டிடிவி, Sasikala வெல்லாம் சேர்த்தா ஆட்சிக்கு வர முடியும், அதெல்லாம் எனக்கு தேவையில்லைங்க, முதல்ல என்னோட தன்மானம் முக்கியம், கட்சியோட பதவி முக்கியங்க, பொதுச்செயலாளர் பதவியை நான் வந்து முதல்ல பாத்துக்கிறேன், பாதுகாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நான் வந்து முதல்வர் அதெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அமித்ஷாவே சொன்னாலும் நான் யாரையும் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு அமித்ஷாவை பார்க்கறதுக்கு முதல் நாள் சொல்லிட்டு போறாரு. நாளைக்கு வந்து டெல்லி போறாரு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இல்லையா, டெல்லி செல்லும் போது சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை பார்க்க போறார். பதவியேற்றதுக்கு அப்புறம் முதல் முறையாக சந்திக்கிறார். அதே போல அதற்கு பிறகு டைம் இருந்தா அமித்ஷாவை சந்திப்பாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன் இன்னைக்கே அவர் வந்து சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கார். அது என்னங்கிறத விரிவா பார்க்கலாம். அது கூட welcome welcome Hemalatha ma'am, welcome Ravi Muthumanickam, வணக்கம் வணக்கம்ங்க. அதாவது அமித்ஷா அவர்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைப்பை பற்றி பேசுவாரு அப்படிங்கிறது எடப்பாடிக்கு தெரியும். அதனாலதான் இங்க சூட்சுமத்தோட ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு. எந்த காரணத்தை கொண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கே வரலனாலும் பரவாயில்ல, என்னுடைய தன்மானம் முக்கியம், கட்சியோட தன்மானம் முக்கியம், அதனால எந்த கைகூலியையும் நாங்கள் வந்து கட்சியில சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு போறாரு. ஸோ டிடிவி தினகரனையும் சேர்க்க மாட்டாரு, OPS ஐயும் சேர்க்க மாட்டாரு, Sasikala வையும் சேர்க்க மாட்டாரு அப்படிங்கிறது உறுதியாக தெரிகிறதுங்க. இதன் மூலமாக அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்க யார் என்ன பேசினாலும் எந்த காரணத்தை கொண்டும் OPS TTV தினகரனையோ நாங்கள் கட்சியில சேர்க்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி, OPSக்கு இருக்கிற அதுல அடுத்தடுத்த ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு விஜய் பக்கம் போறது, இல்ல திமுக பக்கம் போறது. அவர் வந்து நான் அதிமுக மட்டுமே ஓட்டு கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா, எடப்பாடி உங்களை சேர்க்கலன்னா அப்ப எடப்பாடிக்கு ஆதரவு போய் பிரச்சாரம் பண்ணுவாரா OPS? அவர் அதான் சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணுவேங்கிறாரு. என்னப்பா நீங்க கட்சியில சேர்க்கறனா நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னா அதை விட மோசமான ஒரு இடம் வேற எதுவும் இருக்க முடியாது இல்லையா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. Welcome Simon கிளான்ஸ் வாங்க, குட் ஈவினிங், good evening. S Satish வாங்க. ஏடிஎம்கே ஜீரோவா? Okay, welcome welcome Satish. அதாவதுங்க, OPS வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டும். ஒரு தனி கட்சியா இல்லையாங்கிறத சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா எந்த மாதிரி முடிவெடுக்க போறார்? இவர் TTV Dinakaran கூட சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் நான் எப்படிங்க அங்க இருக்க முடியும்? ரெண்டாவது, முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அந்த கூட்டணிக்கு நான் செல்ல மாட்டேன் அப்படின்ட்டாரு. யாரு? TTV Dinakaran. அதுக்கு என்ன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். ரெண்டாவது, TTV Dinakaran வந்து குற்றம் சாட்டுகிறார். எங்க ஆட்சியில இருக்கும்போது 18 எம்எல்ஏக்களை கூட்டு போனவருங்க அவரு. ஆக்சுவலா 22 23 பேர் கூட்டு போனார். அதுல ஒரு 3-4 பேர் அவர் மாறினாங்கன்னு நினைக்கிறேன் சம்திங். அதுல அந்த 22 இதுக்கும் தேர்தல் நடந்தது. அதுல 9 இடங்கள்ல அதிமுக வென்றது, 13 இடங்கள்ல திமுக வென்றது. இடைத்தேர்தல் 2019 எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த 4 ஆண்டுகள் ஆட்சியில் இருப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எல்லாருக்கும் தெரியும். ஏன் அப்படின்னா அவரோட 10-11 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்க இல்லாம ஒரு ஆட்சியை வச்சிருக்க முடியாது. ஆனா ஆட்சியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், தேர்தலை தோத்ததுக்கு அப்புறம் அவரோட உதவி தேவையில்லைன்ன உடனே அவரே கட்சி விட்டு நீக்கினார் அண்ணன் எடப்பாடி அவர்கள். ஏன் கட்சி விட்டு நீக்கினாரு? வந்த வேலை முடிஞ்சு போச்சு, இனிமேல் உனக்கு என்னடா வேலைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு அது. ஸோ இப்படித்தான் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்துறார். Sasikala அவர்கள் அன்னைக்கு கூவத்தூர்ல சிஎம் போஸ்ட் கொடுக்குற வரைக்கும் அவங்க தேவைப்பட்டாங்க. ஊர்ந்து போய் தவழ்ந்து போய் அந்த பதவியை வாங்கினார் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்களில் பார்த்துருக்கோம். நான் வந்து மரியாதை நிமித்தமாக தான் அவங்க காலில் விழுந்தேன் அப்படிங்கிற அதெல்லாம் ஓகே தாங்க, நாங்கள் இல்லைன்னு சொல்ல. ஆனா என்ன சொல்றீங்க, நான் எம்எல்ஏக்கள் மூலமாகத்தான் முதலமைச்சர் ஆனேன் அப்படிங்கிறீங்க. அது பொய் இல்லையா? உங்களை உருவாக்கியது, உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தது Sasikala தானே இல்லையா? அதை வந்து நீங்க ஏன் பொய் சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்ல முடியல அவரால். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டவரே ஆனால் எடப்பாடி தான். ஒண்ணு இல்லைங்க, கொடநாடு கொலை வழக்கு, கொலை கொள்ளை வழக்கு அப்படிங்கிறது வந்து 2017ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்தது, 23ஆம் தேதி 24ஆம் தேதி நடந்ததுங்க. அதுக்கு பிறகு அந்த தடயங்கள் அந்த 3-4 வருஷத்துல அழிக்கப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்? அப்ப TTV Dinakaran Trichy இதுல டெல்லியில இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ல இவங்க முரண்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய கோட்டை அதிமுக ஆட்சி நடந்த போது கொள்ளை நடந்ததுங்க. இதே திமுக ஆட்சி எப்ப நடந்ததுன்னா என்ன பண்ணிருப்பாங்க? மிகப்பெரிய ஒரு போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பண்ணிருப்பாங்க இதே எடப்பாடி பழனிசாமி. ஆனா அப்ப என்ன சொன்னாரு? கடிகாரமும் கை கடிகாரமும் கரடி பொம்மையும் காணாம போச்சு அப்படின்னு சொல்லி அந்த கேஸையே முடிச்சுட்டாங்க. ஆனால் கோர்ட்ல வந்து இப்ப நிறைய தரவுகளை எடுக்க முடியலங்கிறதுனாலதான் அந்த அதை நீர்த்து போன மாதிரி ஆயிடுச்சு அந்த கேஸ். இப்ப கடைசியா ட்ராயில வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்டிருக்காங்க, அது இன்னும் வரல. வந்ததுனா தான் அந்த கொடநாடு கொலை வழக்கோட உண்மை தன்மை தெரிய வரும். அந்த காவலாளிகளை கொன்னுட்டாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை செய்தவர்கள் என்ன மாதிரியான அரசியலை பண்ணுவாங்க அப்படிங்கிறது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் நமக்கு. அதே போல Sasikala அவர்கள் வந்து பதவியை கொடுத்தாங்க. என்னைக்குமே அவங்க வந்து ஒரு நன்றி விசுவாசத்தோட இருந்ததே கிடையாது. TTV Dinakaran ஒண்ணுமே பண்ணல. அவரை தூக்கி ஒரு நீங்க விலக்கி வச்சதுனால தான் அவர் 20 28 எம்எல்ஏக்களை கூப்பிட்டாரு இல்லையா? இல்லைன்னா கூப்பிட்டுருக்க அவசியமே இல்லையா? அதே போல OPS வச்சு 11 எம்எல்ஏக்களை வச்சு திருப்பி ஆட்சிக்கு வந்தீங்க. ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் என்னாச்சு? 4 வருஷம் யூஸ் பண்ணிட்டு அவரையும் தூக்கி பதவி விட்டு தூக்கிட்டீங்க. பொதுக்குழுவை கூட்டுறேன் அப்படிங்கிற பேர்ல கூப்பிட்டு அவரையே வந்து ஒரு அவைத்தலைவரை தேர்ந்தெடுக்க வச்சு அந்த அவைத்தலைவரை வச்சு இவருக்கு சைன் பண்ணி இவரை பதவி விட்டு தூக்குறீங்க. என்ன மாதிரியான முடிச்ச வைக்கத்தனம் முள்ள மாதிரி தானே எல்லாம் பண்ணாங்க. பாட்டில தூக்கி அடிக்கிறாங்க OPS. அப்படிலாம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து இவர் பேசுறாரு. நீங்க வந்து பாட்டில தூக்கி அடிச்சவனை பத்தி ஏன் பேச வேண்டியதானே? இவர் இதுல கட்சி ஆபீஸ்ல போய் உடைக்கிறாரு எடுக்கிறாரு அப்படிங்கிறாரு. நீங்க உள்ள விடமாட்டேன்னு சொன்னதுனால தானே அவங்க போறாங்க. ரெண்டாவது இன்னொரு அதை நீங்க நியாயப்படுத்தல, தப்பு தப்பு தான். ஆனா நீங்க பாட்டில தூக்கி அடிச்சீங்களே OPS அங்கேருந்து வெளியேறும் போது அவரையும் வைத்திலிங்கத்தையும், அதை மட்டும் நியாயப்படுத்த முடியுமா அப்போ? ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. சரி, நாளைக்கு டெல்லி போறாரு, அமித்ஷாவை சந்திக்க போறாரு, அமித்ஷாவை என்ன பேசுவாரு? அவங்களெல்லாம் சேர்க்க முடியாதுங்க, இருக்கிறத வச்சுதான் நம்ம தேர்தலை நிக்கணும், அதுக்கு நீங்க ரெடியான்னு கேட்பாரு. ஸோ OPS TTV Dinakaran விட கொஞ்சம் அதிகமான வாக்கு சதவீதம் இருக்குங்கிறதுனால அதிமுகவோடு பாஜக செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இங்க ஒரு முக்கியமான விஷயம். எஸ் ரவி முத்துமாணிக்கம் சொல்லுங்க. ரஜினி திமுகவிற்கு 1996 வாய்ஸ் கொடுத்தார், இப்போது 2020 வாய்ஸ் கொடுப்பாரா? 13ஆம் தேதி இளையராஜா பாராட்டு விழா கூட்டத்தில் பேசியுள்ளார். அது போதுங்க, அதுவே தான், அதுதான். அதாவது விஜய்க்கு எதிராக அவர் பேசியிருக்காரு அப்படிங்கிறது ரஜினி ரசிகர்களுக்கு அது ஒரு பூஸ்ட் தானே, அவ்வளவுதான். அதை வச்சு அவங்க ஓட்டு போடுவாங்க. ஓட்டு போடுறாங்களோ இல்லையா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் எதுவுமே தேவையில்லைங்க. அதான் சொல்லிட்டாரு, ஆட்சி அதிகாரம்லாம் தேவையில்லை, அதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது எனக்கு, தன்மானம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டாரு. அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வரமாட்டேங்கிற முடிவுக்கு அவரே வந்துட்டாரு. அதுதான் அங்க முக்கியமான விஷயம் இல்லையா? மக்களை 30-40 பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க லைக்கை போட்டு தெரிக்க விடுங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். எனக்கு வந்து Sasikala அவர்கள் வந்து கிட்டத்தட்ட கழட்டி விடப்பட்டு விட்டார் அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஏன்னா Sasikala அவர்களையும் சேர்த்துக்கணுங்கிற அவசியமே இல்லை. எடப்பாடி வந்து OPS Dinakaran சேர்த்துக்கிட்டா போதுங்கிறது இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, யாரு பாஜகவோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனா பாஜக வந்து அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்களுக்கு 2026 தேர்தல் முக்கியம் அல்ல அப்படிங்கிறது தான் எல்லாருமே சொல்றாங்க. பாஜகவும் அப்படித்தான் நினைக்கிறது. 2039 நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒருவேளை அதிமுக தோற்றால் அதை காரணமாக வைத்து இவர்கள் எல்லாம் ஒன்றிணைத்து 2029 ஒரு 10-20 இடங்கள் ஜெயிக்கலாம், அப்பதான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் இந்தியா முழுமைக்கும் பாஜகவுக்கு ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கிறது அப்படிங்கிறது தான். அது அதிகரிக்குமே தவிர குறையாதுங்கிறதையும் நான் ஆணித்தரமா சொல்றேங்க. இவங்க இந்த ஒரு சி ஓட்டர்ஸும் இந்தியா டுடேவும் ஒரு இது வெளியிட்டாங்க இல்லையா, கருத்து கணிப்பு இந்தியா முழுமைக்கு இப்போ ஒரு 15 நாள் முன்னாடி. அதுல இப்பவும் பாஜக தான் ஜெயிக்கும்னு போட்டாங்க இல்லையா, அதெல்லாம் ஃப்ராடு தனங்க. அதாவது தமிழ்நாட்டுல மட்டும் திமுக ஜெயிக்குங்கிற மாதிரி போட்டுட்டு அங்க வட இந்தியாவில ஃபுல்லா வந்து மோடிக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, இது எல்லாமே ஃபேக் இதுதான், சர்வே தான். இது எல்லாத்தையும் நம்மளை வந்து இப்ப நம்ப வைக்கிறாங்க பாருங்க. அதன் மூலமாக பாஜகவை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற வரைக்கும் கொண்டு போறாங்க. எஸ் பால்ராஜ் வாங்க, எடப்பாடி இருக்கும் வரை அதிமுக தேராதா? என்ன பண்றதுங்க, அவர் தான் கட்சி தலைவராக பொதுச் செயலாளராக இருக்காரு, என்ன பண்றது? Welcome Kannan Kattaperumal வாங்க. அதாவது எடப்பாடி அவர்கள் இருக்கும் வரை அதிமுக ஒன்றிணையாது, அதிமுக ஒன்றிணையாத வரை ஆட்சிக்கு வர முடியாது. அதுதான் பரவாயில்லைங்கிறாரு. ஆட்சி அதிகாரத்தை விட எனக்கு தன்மானம் தாங்க முக்கியம், இவங்களை வச்சு ஆட்சிக்கு வரணுங்கிற அவசியம் எனக்கு இல்லைங்கிறாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ 2026 தான் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு தெரிந்தே இந்த விஷயத்த பண்றாரு, பேசுறாரு. அதுதான் நாளைக்கு அமித்ஷா அவர்களை சந்திக்க போறாரு, துணை ஜனாதிபதி சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களையும் சந்திக்க போறாரு. இதன் மூலமாக அவர் சொல்வது என்னவென்றால், நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன், யாரும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது, இருக்கிற வெளியில போனா எல்லாரையும் சேர்க்கணுங்கிறதுல. அமித்ஷா ஏற்கனவே இவரை வச்சுட்டே சொன்னார் இல்லையா ஒரு தடவை, என்ன சொன்னாரு? அதிமுகவுடைய உள்விவகாரங்களை நாங்க தலையிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனோட தான். ஏன்னா அன்னைக்கு காலையில இருந்து வெயிட் பண்றாரு அமித்ஷா, சாயந்தரம் 5 மணிக்கு தான் வந்தார் எடப்பாடி, சோலா ஷெரட்டன், இது நம்ம சோலால தான் நினைக்கிறேன். அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அப்படின்னு நினைச்சோம். ஆனா வந்தாரு. அப்ப அமித்ஷா அவர்கள் சொல்லும்போது என்டிஏ தலைமையிலான கூட்டணி அதிமுகல இருந்தா ஒருத்தர் சிஎம் ஆவாரு, ஆனா கூட்டணி ஆட்சி அப்படின்னாரு. அதுக்கு எடப்பாடி அப்போ ஒன்றும் சொல்ல, அதுக்கப்புறம் அதை மாத்தி மாத்தி சொன்னாருன்னு வச்சுங்க. இப்பவும் அமித்ஷா உறுதியாக இருக்கிறார், என்டிஏவோட கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் தமிழ்நாட்டுல அப்படின்றாரு. அப்படின்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மக்கள் ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. இங்க ஒரு பக்கம் விஜய் அவர்கள் தன்னுடைய இதை வந்து தெரிச்சிட்டு வர்றாரு. விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியும். நான் கூட 8ல இருந்து 12% வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பட் அதை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பு. ஆனா இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இளைஞர்களுடைய வாக்குகள் வந்து விஜய்க்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அவர் ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைக்கிறார் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி பின்தள்ளி விட்டு அவங்க முன்னாடி ரெண்டாவது இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை அப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்து எதிர்கட்சி ஆயிட்டாங்கன்னு வச்சுங்க, நான் ஒரு இடம் ரெண்டு இடம் தான் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை 25-30 இடங்கள் ஜெயிச்சார் விஜய் அப்படின்னா, ஒருவேளை TTV Dinakaran வராரு, தேமுதிக வருது, OPS வராரு, ஒருவேளை பாமகவே அவரோட வருதுன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல கூட்டணி அமையும். அவங்க கிட்டத்தட்ட ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க திமுக. அதாவது கூட்டணி அமைந்தால், விஜய் தனியா போட்டா 1-2 இடங்களுக்கு மேல ஜெயிக்க முடியாதுங்க. பட் கூட்டணி அமைத்தால் அதிகமா ஜெயிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அது நம்ம ஒரு அதெல்லாம் அந்த டிசம்பர் ஜனவரி தான் முடிவு பண்ண போறாங்க, அப்ப நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு விஷயம் தான், திமுகவை வெற்றி பெறும் அளவுக்கு அதிமுகவோ அல்லது பாஜகவோ கூட்டணி அமைப்பது இந்த முறை கடினம். ஏன்னா 4 முனை போட்டி என்றாலே திமுக தான் வெற்றி பெற வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுங்கிறது தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிற ஸ்டோரிஸ் இல்லையா? அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை ஜனவரி டிசம்பர்லயோ ஜனவரிலேயோ இந்த காட்சிகள் மாறுது அப்படின்னா என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை நம்ம பேச போறோம் இல்லையா? ஸோ அதுதான் அந்த கருத்து கணிப்பை வைத்து முட்டாள்தனமான சில விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி. ஆனா ஒரு விஷயம்தான், இதெல்லாம் மாற்றுவதற்கு மக்கள் தயாராக இல்லை, இந்த ஆட்சி தொடரும் அப்படிங்கிற மாதிரிதான் களச்சூழல் சொல்லுகிறது. இங்க 2026 வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த 1000 ரூபாய் மகளிர் தொகை, இலவச பஸ் பயணம், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க தன்னுடைய சாதனைகளாக சொல்லிட்டு இருக்காங்க. காலை உணவு திட்டம், இதுல அரசு பள்ளிகளில் படிச்ச பெண்களுக்கும் ஆண்களுக்கும் 1000 ரூபாய் உதவித்தொகை, இந்த மாதிரி நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க வந்து சொல்றாங்க. அதன் மூலமாக திமுக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள பார்க்கிறது. இப்ப இன்னைக்கு கூட ஒரு திட்டம் வந்திருக்கிறது. அது பேர் என்ன? அன்பு கரங்கள் திட்டம். அது என்னன்னா பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு கல்வி நிதி மாதம் 2000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு திட்டம் பண்ணிருக்காங்க. ஸோ இது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதே தவிர எதுவுமே குறையில்லை. ஸோ அதனால திமுக ஆட்சிக்கு வருவதை தடுப்பதற்கான வாய்ப்பு அதிமுகவுக்கு இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. அதை செய்ய வேண்டும் என்றால் அதிமுக ஒன்றிணைந்தால் ஒழிய வேறு எதுவும் பண்ண முடியாது. செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? 10 நாள் கெடுதாச்சுங்க, ஆனா எனக்கு ஒரே குறிக்கோள் எல்லோரையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அப்படி செய்ய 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 முடியாவிட்டால் நான் வேறு சில பிரச்சனைகளை வச்சிருக்கேன், அதை நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற விஷயங்கள் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். அதிமுக ஒன்றிணைந்தால் நிச்சயமாக ஒரு கடும் போட்டி நிலவும் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். ஒருவேளை அதிமுக வந்து அதற்கு இசைப்படவில்லை, எடப்பாடி வந்து அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா விஜய் அவர்களோட கூட்டணி தலைமையிலான கூட ஒரு 4-5 கட்சி உள்ள போறாங்க அப்படின்னா அவங்க இரண்டாவது இடத்துக்கு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஏன்னா இப்ப விஜயோட கூட்டத்தை பார்த்து அங்கு செல்வதற்கான வாய்ப்புகளை அவர்கள் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறதுங்க. ஸோ அதுல வந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு அதிமுக சொல்லிட்டாரு. எனக்கு ஆட்சி அதிகாரம்லாம் முக்கியம் கிடையாதுங்க, தன்மானம் தான் முக்கியம் அப்படின்ட்டாரு. அப்படின்னா டிடிவியையோ அல்லது OPSஐயோ நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு தைரியமா சொல்றாரு. இதுதான் அங்க முக்கியம். காங்கிரஸா? ஆமா, காங்கிரஸும் போனா கண்டிப்பா அது ரெண்டாவது வந்துருவாங்க விஜய் கட்சி. அப்படி ரெண்டாயிரத்துக்கு வராரு அப்படின்னா 2031 ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வார் விஜய், அப்படிதான் ஓடுது. ஆனால் அதற்கான ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அவருக்கு அமையணும். கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டிட்டால் 1-2 இடங்கள் தான் ஜெயிக்க முடியாது, அது மாதிரி ஜெயிக்க முடியாதுங்கிறது என்னுடைய கணிப்பு. Thank you Palraj. Ravi S Ravi, விஜய்க்கு வரும் கூட்டம் ரவுடி கூட்டம், அது வாக்குச்சீட்டாக மாறாது. அதாவதுங்க ஓட்டு மேல ஏறி நிக்கிறது ஒண்ணும் இல்ல. ஒரு வட இந்திய ஊடகத்துல ஒரு செய்தி வாசிப்பாளர் அங்க செய்தியை சொல்லிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. குறுக்க பூந்து அவர் மேல அந்த டவலை தூக்கி போட்டு கழுத்துல பிடிச்சி ஆட்டி, இதெல்லாம் என்ன? நீங்க அதிமுக தொண்டர்களோ அல்லது திமுக தொண்டர்களோ அல்லது வேறு கட்சி தொண்டர்களோ தமிழ்நாட்டில் அப்படி பண்ணி பார்த்துருக்கீங்களா? வட இந்தியால முட்டாள்தனமா பண்ணுவானுங்க. அது இங்கு விஜய் கட்சியோட அணில் கூட்டங்கள் அதை செய்து கொண்டிருக்கிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கதுங்க. எந்த ஒரு பத்திரிகையாலையும் அவ்வளவு கேடுகட்டத்தனமாக வந்து பிஹேவ் பண்றதுங்கிறது சரியான ஒரு முறை கிடையாது அப்படிங்கிறது நானுமே பதிவு பண்றேன். ரெண்டாவது, முக்தார் வந்து அந்த இதுக்கு போயிருந்தார், மதுரை மாநாட்டுக்கு போயிருந்தார். அவரே அப்படிதான் அசிங்கப்படுத்தி வெளில அமிச்சாங்க. இதன் மூலமாக இவர்கள் சாதிப்பது என்ன?
ஸோ யாரும் நாங்க நாகரிகமா நடத்த மாட்டோம்னு சொல்ல வரீங்களா? அப்ப விஜய் வந்து இப்பொழுதே நீங்க இவ்வளவு ரவுடிசம் பண்றீங்க அப்படின்னா, ஒருவேளை விஜய் ஆட்சிக்கு வந்தால் என்ன ரவுடிசம் பண்ணுவீங்க? ஸோ உங்களை நம்பி எப்படி ஆட்சியை ஒப்படைக்கிறதுன்னு மக்கள் நினைக்க மாட்டாங்களா? ஸோ இது வந்து விஜய் உணரணும். விஜய் வந்து இது தனியாகவே ஒரு அறிக்கை விடணும், இந்த மாதிரி யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு விஜய் வந்து காட்டமாக ஒரு அறிக்கை தொண்டர்களுக்கு விடணுங்க. இல்லாட்டி இது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும். அது விஜய்க்கு எதிராக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அடுத்த வாரம் சனிக்கிழமை போக போறாரு, அங்கேயும் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா என்ன நடக்கும்? ஸோ விஜயோட பேர் கெட்டு போகும். Welcome welcome Somasundara Pandian, வாங்க, welcome welcome. So இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஆணித்தரமாக சொல்லுகிறேன். ஸோ விஜய் அவர்கள் வந்து இதற்கு ஒரு தனி அறிக்கை வெளியிட வேண்டும். தொண்டர்கள் இந்த மாதிரி மேலே ஏறுறது, இந்த கரண்ட் கம்பிலாம் ஏறுறானுங்க, நல்லா கரண்டே கட் பண்ணாங்க அங்க. வேற என்ன வழி? மைக் ஆஃப் ஆகுதுன்னா அந்த பஸ்ல இருக்கிற ஒயரெல்லாம் பிடிச்சி இழுக்கிறானுங்க, அப்புறம் ஆகாம என்ன செய்யும்? அப்படிதான் இருக்கு. குரங்கு கூட்டமா இருக்குது, அணில் கூட்டத்தை விட குரங்கு கூட்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி எங்க பார்த்தாலும் தாவி தாவி ஏறுறானுங்க. இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கணும். அதை விஜய் அவர்கள் தான் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டு தடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வார்த்தை. அதே போல அதிமுகவோட எதிர்காலம் அப்படிங்கிறது வந்து எடப்பாடி அவர்கள் கையில தான் இருக்கு. அதை அழிப்பதும் அல்லது அதை உருவாக்குவதும். ஏன்னா அதிமுக ஒன்றிணையும் பட்சத்துல நிச்சயமா ஒரு விஷயம் நடக்கும். பட் அது எனக்கு வேண்டாம், ஆட்சி அதிகாரத்தை விட எனக்கு வந்து அதிகாரமே தேவையில்லை, தன்மானம் தான் முக்கியம் நினைச்சாருன்னா அது அவருடைய விருப்பம். Welcome welcome Rajkumar, வாங்க. Even Kamal had crowd, Seeman is still pulling crowd. Vijayakanth also had crowd, but Vijayakanth was a nice person. So Vijay is nothing but game by BJP. Vijay is only acting. அது வேற படிக்கிறது ஏகப்பட்ட பேப்பரை வச்சு வச்சு இந்த பக்கம் வந்து எடுக்கிறாரு, அந்த பக்கம் வந்து எடுக்கிறாரு, என்னென்னோ எடுத்து பண்றாரு பாவம், அதால முடியல. பட் அது இப்பதான் நான் கத்துக்கிறாரு, கத்துக்கிட்டுங்க. நம்ம யாரும் குறை சொல்ல வரல, பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சில நேரங்களில் மறந்துடுவோம் இல்லையா, அதுக்காக தான். விஜய் ரொம்ப சீன்றாங்களா? விஜய் ரொம்ப சீன்றாங்களா? ஓகே, இல்ல இல்லைங்க. அதாவது விஜயோட இது என்னன்னா, எப்படியாவது ஆட்சி வரமோ இல்லையோ எதிர்கட்சியாவது ஆயிடணும், ரெண்டாயிரத்தை தக்க வைக்கணும், அதுக்கப்புறம் நம்ம ஈஸியா வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா இப்ப TTV Dinakaran, இவங்க பிரேமலதாலாம் அந்த ஆப்ஷனை ஓபன் பண்றாங்க. விஜய் வந்து குறை சொல்ல முடியாது, அவரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கத்தானே செய்யுங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை வைத்து தேமுதிகவும் டிடிவி தினகரனும் பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you guys.